வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க கிருஷ்ணகிரி ராயல் கார்ஸ்லேருந்து. ஸோ அதோட அப்டேட் வீடியோ தான் இப்போ போட போகிறோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பெரிய வண்டி தான் போட்டிருந்தோம். Seven seater, eight seater, nine seater போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் மிக்ஸ் பண்ணி போட போகிறோம். Five seater, seven seater, nine seater எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்தே வண்டிங்க இருக்குது. ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட் வண்டிங்க நிறையவே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்கில் அப்படியே you turn போட்டு மறுபடியும் நீங்கள் கிருஷ்ணகிரி அப்படி அப்படி திரும்பினீங்கனாலே இல்லை, அந்த you turn போட்டோடனே லெஃப்ட் சைடே பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் கார்ஸ் இருக்குது. ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது, சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்லேயே இருக்குது. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனிங்க தட்டி விட்ருங்க. வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்தம் லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. இந்த வண்டியோட ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க, விஎக்ஸ்ஐ. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் ட்ரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் லைவில் இருக்குது. இது வரைக்கும் ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero three F L petrol, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே பவர் விண்டோ தான். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மூணு ஓனர் இருக்காங்க. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு ஒரு எழுபதுலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்டாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா விஸ்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் அறுபத்தி ஏழு ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ விஸ்டா அப்படிங்கிறப்ப உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபது கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கொடுக்கும். நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு window power window, seat cover போட்டிருக்காங்க. ஸோ வண்டி தெளிவாக இருக்குங்க, குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ் ஓட்டி பழகிறதுக்குலாம் அருமையான வண்டி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. டிஎன் எண்பத்தி அஞ்சு, ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டிங்க. இண்டிகா அப்படிங்கிறப்போ செலவு வைக்காது. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு அறுபதுலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்கள், ஒரு குவாலிட்டியான இண்டிகா இது. மக்களே, அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க, மேக்னா வேரியண்ட்டு. ஐ டுவெண்ட்டி அப்படிங்கிற போது உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. T N zero two, fuel diesel, insurance பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. ஸோ I டுவெண்ட்டிங்கிற போது நல்லா இருக்குங்க உங்களுக்கு. நல்ல வண்டி, மெயின்டெனன்ஸ் செலவு வைக்காது. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக், சீட் கவர் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா வெரிட்டோங்க. வெரிட்டோங்கிறப்போ செடன் டைப் வண்டி, பின்னாடி டிக்கி இருக்கும், நிறைய லக்கேஜ் வைக்கலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. செலவு வைக்காதுங்க. ஒரு பைக் என்ன மாதிரி அந்த மாதிரி தான் உங்களுக்கு செலவே வைக்காது. ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. டிஎன் முப்பத்தி ஒன்று, ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு எழுபதாயிரம் வரைக்கும் லோன் பண்ணலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க, விஎல்எக்ஸ் மைக்ரோ ஹைப்ரிட் வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. அது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero nine, fuel diesel, insurance லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ நல்ல வண்டிங்க. வண்டி சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ ஸ்கார்பியோ அப்படிங்கிறப்போ அது நல்ல லக்ஸுரிஸாக இருக்கும். உங்களுக்கு செம மாஸ் லுக் கொடுக்குற வண்டி.
ஸோ வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு மூணு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் ஏசி எல்லாமே வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, வேறு லெவலில் இருக்குது. வெறும் நாலு லட்சத்தி இருபதாயிரம் தான். அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பட்ஜெட்டுக்குங்க. சூப்பரான வண்டி ஹூண்டாய் சாண்ட்ரோங்க. சாண்ட்ரோ அப்படிங்கிற போது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. நாலு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ் ஓட்டி பழகிறதுக்கு எல்லாமே சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி அஞ்சு ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ, சீட் கவர் போட்டிருக்காங்க. நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. சாண்ட்ரோ அப்படிங்கிற போது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம், செலவே வைக்காது. ஒரு பைக் மாதிரி தான். வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்கள், நல்ல வண்டி, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. மக்களே, அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே லோ பட்ஜெட் வண்டி தான். இந்த வண்டியோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோ ஜிங்க்கு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் லைவில் இருக்குது. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero seven F L petrol, insurance லைவில் இல்லை. ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு window, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். சாண்ட்ரோ அப்படிங்கிற போது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டி. டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வரதுக்கு ரொட்டீனுக்கு அருமையாக இருக்கும் உங்களுக்கு. செலவு வைக்காது. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு அறுபதுலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி பிடிக்கும். நல்லா இருக்குங்க, நல்ல குவாலிட்டியான வண்டி. பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். மக்களை, அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க. பெரிய வண்டி, செவன் சீட்டர், ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவுமே அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. T N zero two F L diesel.
டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. ஒரு பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ ஸ்கார்பியோ அப்படிங்கிற போது நீங்கள் லாங் ட்ரைவ் பண்ணும்போதெல்லாம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு மூணுலேருந்து மூன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்கள். ஒரு குவாலிட்டியான வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நாலு லட்சத்தி இருபதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்த லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட்டுங்க. டீசல் வண்டி, இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. டிஎன் ஐம்பத்தி ஒம்பது ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட நல்லா இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு அறுபதுலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டியை நேரில் வந்து பாருங்கள். ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வீடியோவில் இருக்க காருங்களோட எந்த டவுட் வந்தாலும் நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. ஸோ வீடியோவில் நம்பர் இருக்குது. எந்த டவுட்னாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.